பாருங்க, அந்த சைஸ்ங்கிறது Kill and cut, kill and cut.
Kill and cut sir.
Yes, all right. So கனிஷ்காக்கு இன்னொரு மாதிரி ஒரு டெஸ்ட் நான் பண்ண போறேன். Cut down, kill. Okay, ஒரு ஒரு நாலஞ்சு வார்த்தை கடகடன்னு சொல்லுங்க. கட் டவுன் வந்து சைஸ், சிஸ், சைஸ், சிஸ். இதுதான் சிஸ்ஸரா வருது பாருங்க. சிஸ்ஸர், சிஸ்ஸர். ஸோ இது வந்து
Sir ஆமா.
அப்ப தமிழ்ல தான் வச்சிருக்கேன்.
கில்ல வருது. Look at that.
Fungicide.
Suicide, homicide, pesticide, insecticide, decide. Wow, beautiful word வந்துருச்சுங்களா?
Fungicide.
Beautiful word decide வந்துருச்சா? டிசைட் தான் கட் it off, அன்சர்டனிட்டியை கட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க பாருங்க. என்ன பிரமாதமா பண்ணியிருக்காங்க பாருங்க. டிசைட் ப்ரெசைஸ்னா புரியுதுங்களா? கட் எக்ஸாக்ட்லி ரைட், ரொம்ப அக்யூரேட்டா கட் பண்ணுவோம். ஜுவல்லர்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க? ரொம்ப ப்ரெச. இன்சிஷன் புரியுதா? இன்சிஷன், இன்சிஷனா உள்ள ஓட்ட போடுறது, உள்ள கட் பண்றது. இன் இன் இன்சிஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Medical term.
இல்ல Sir.
Yes, sir.
Incision Operation அந்த ஓட்டை உள்ள உள்ள
Operation. ஆமா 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 சார், அந்த மாதிரி.
அதுதான் இன் சிஷன். சிஷன்ங்கிறது கட் பண்றது, உள்ளுக்குள்ள
உள்ள கட்.
உள்ள உள்ள கட் பண்றது. சிஸ்ஸர்ஸ் உங்களுக்கு தெரியும், கட் பண்றதுக்கு பயன்படுற ஒரு இது. அதுக்கு வந்து ரெண்டு இருக்கும். சிஸ்ஸர்னு தனியா வார்த்தை கிடையாது, சிஸ்ஸர்ஸ் தான் கரெக்டான வார்த்தை. ஏன்னா ரெண்டு இருக்கும், அதுல ரெண்டு டேக் இருக்கும். ஓகே, பெஸ்டிசைடு, பெஸ்ட், ஹோமிசைடு. ஹோமிசைடுனா என்ன? ஹோமிசைடுனா என்ன? எஸ் கனிஷ்கா, ஹோமிசைடு.
ஹோமிசைடு அத ஒரு ம்,
சிம்பிள்.
அது ஒரு பாய்சனஸ் பாய்சனிங் டேர்ம் மாதிரி தான் சார்.
சைடுன்னா அப்படிதான் ஹோமிசைடு.
ஹோமினைட்னா அது ஒரு கெமிக்கல் தான் சார். மேபி கெமிக்கல் தான் வரும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, சூசைட்.
நம்மள நம்மளே இல்ல இல்ல.
எஸ், சூசைட்ங்கிறது நம்மளே
Self self harming.
அ
நம்மளே நம்மள நாமளே கொலை பண்ணிக்கிறது சூசைட். ஹோமிசைட்னா வீட்டுல வீட்டுல உள்ள
அவங்களே தற்கொலை பண்றது அந்த மாதிரி, ஒரு murder அந்த மாதிரி சார்.
Pesticide
வீட்டுல உள்ள ஒரு ஆள் கொலை செய்யப்படுறது.
மர்டர் மர்டர்ங்கிற மாதிரி.
ஓ ஓகே ஓகே சார்.
வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆள் கொலை செய்யப்படுறது. பெஸ்டிசைடு,
பூச்சிக்கொல்லி.
பூச்சி மருந்து சார்.
இன்செக்டிசைடு.
பூச்சி மருந்து சார்.
பூச்சிக்கொல்லி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Insecticide.
Super, super. Look at that. Yes, இப்ப வரணும். பவித்ரா மேம் சொல்லணும். கார்டு, கார், கார்டு.
Cardiology sir.
அப்ப சொல்லுங்க.
card is hearing.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. Card.
C O R D is card hearing, sir.
Cardiology வந்து இது இதுல
Cardiology.
Cardio lung.
இதயம் சம்பந்தப்பட்டது.
Very good, very good. Heart, heart.
ஆ.
இப்ப பாருங்க, கார்டு, கார்டியாலஜி, கரேஜ், என்கரேஜ் வந்துருச்சா பாருங்க. அன்னைக்கு பார்த்த பாருங்க.
So C O R D வந்து card cardless வரும்ல?
இல்ல cardio, Cardio
Wiring without wiring.
Bitter bitter gourd, coriander.
ஒண்ணு இல்லை. Dealing with heart, with heart.
Cardiology.
That's mainly, that is what it is. But words நீங்க பாத்தீங்கன்னா உள்ள கொண்டு வருவாங்க பாருங்க.
Heart.
Cordial, cordially we invite you, மனப்பூர்வமாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். சோ இப்ப கனிஷ்காவோட
கார்டியாலஜி.
True.
மேரேஜுக்கு எல்லாரும் மனப்பூர்வமா she cordially invites, right? Yeah, she already, yeah, she cordially invites, heartfully, right?
ஆமா sir.
Conquered, கான்கர்ட்னா என்னங்க? நீங்களும் இன்னொரு
Sir, harmony or agreement Sir.
Apahai.
Agreement.
Concord ரெண்டு பேரும் ஒத்து போறது கான்கார்ட். டிஸ்கார்ட்னா இப்ப சொல்லுங்க கனிஷ்கா, டிஸ்கார்ட்.
Conflict sir.
அவ கான்கார்டுக்கு ஆப்போசிட். கான்னா டுகெதர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா சிந்துஜா, எல்லாரும் நோட் பண்ணீங்க. கான்னா together, together ஹார்ட்ஃபுல்லா ஒத்துக்கிறது, அக்ரி பண்ணிக்கிறது, கன்சென்சஸ், கான்சென்சஸ், கன்சென்சஸ்.
Okay sir.
டிஸ்கார்ட் அப்படியே ஆப்போசிட்.
டிஸ்கார்டுன்னா
கரேஜ்.
டிஸ்கார்ட்னா கான்ஃப்ளிக்ட்.
அகைன்ஸ்ட்.
கிளிக் பண்றதா சார்?
டிஸ்கார்ட்னா கான்கார்டுக்கு ஆப்போசிட். அவ்வளவுதானே, முடிஞ்சது இல்லை, அவ்வளவுதானே. You you get it. இது கரேஜ், கரேஜ், ஹார்ட்ஃபுல்லா, அவ்வளோ தைரியத்தோட.
அகைன்ஸ்ட்.
தைரியம் எங்கேருந்து வருது? ஹார்ட்ல இருந்து வருது.
தைரியம்.
ஹார்ட்ல இருந்து தான் வருது. மைண்ட்ல இருந்து வரல தைரியம், ஹார்ட்ல இருந்து வருது. ஸோ மைண்ட்ல இருந்து வர்றது எதுவுமே எதுவுமே நல்ல விஷயம் கிடையாது. ஆனா ஹார்ட்ல இருந்து வர்ற எல்லா விஷயமுமே நல்ல விஷயம். என்கரேஜ், லுக் அட் the வேர்பா மாத்துறாங்க. என்கரேஜ், கார்டியாக், ஹார்ட் சம்மந்தப்பட்டது. கார்டியாக் அரெஸ்ட்னா heart attack.
Correct.
All right Raman, next one.
Yes sir.
Cred.
Credit
Credential.
வார்த்தையில சொல்லுங்க.
Credit.
Credit.
Credit, super. ஒரு
Credit. Uh, credit.
வரவு. Getting.
Credit, credible, incredible, wow, credibility, credulent.
Getting, receiving sir.
அப்ப இல்ல என்ன இருக்கு, வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
Receiving.
Credit, credible, incredible.
Creed, creed sir.
பாயிண்டா சார்?
என்
Creed வேற.
பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி.
நல்லா பாருங்க.
Incredible, incredible, incredible.
Is very credible, is very credible. எவ்வளவு பெரிய,
Income sir.
Valuable, valuable.
அதை விட பெருசு, அதை விட பெருசு.
மதிப்பு.
Sir, trust and trust sir, நம்பிக்கை.
அசட்டா சார்? சாரி.
கிட்டத்தட்ட ட்ரஸ்ட் மாதிரி தானே. கிரெடிபிளா ஒரு கிரெடிட் கொடுக்குறாங்கன்னா ஒரு ஒரு பேங்க் உங்களை சும்மா கொடுக்க மாட்டான் கிரெடிட். இல்ல நம்மள்ட்ட கையில பணம்,
நம்பகத்தன்மை. ஆ.
சார், ட்ரஸ்ட் சார், ட்ரஸ்ட்.
ஆமா, அந்த ட்ரஸ்ட் பிலீவ் தான். கிரெடிட் எப்படி வாங்குவீங்க நீங்க பேங்க்ல?
ஆ.
நம்ம நம்ம இடத்த வச்சு நம்ம பணம், ரைட்?
சூரிட்டி கொடுக்கணும் சார். சூரிட்டி.
அஷ்யூரிட்டி.
அஷ்யூ அஷூரன்ஸ் கொடுப்பான். கிரெடிபிள், கிரெடிட் சும்மா கொடுக்க மாட்டாங்க பேங்க் இல்லைங்களா? நம்மள்ட்ட பணம் இருக்கிறப்ப பேங்க்ல கொடுப்பான் பணம். நம்மள்ட்ட பணம் இல்லாதப்ப கொடுக்க மாட்டான் இல்லைங்களா? அதானே எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஆமா சார்.
Credit,
Yes.
கிரெடிட்னா loan.
credible, believable, incredible, unbelievable, trust, faith, believe.
Believable.
பாருங்க, அது எத்தனை வார்த்தை இதுல வருது பாருங்க. நம்ம ஒரு வார்த்தையை டிஸ்கஸ் பண்றப்ப நோட் பண்ணிக்கிங்க. கிரீடு, கிரீடுனா சின்ன இவங்க கனிஷ்கா சொல்ல போறாப்புல கிரீடோட மீனிங்.
கிரீட்.
கிரீடுன்னா என்ன?
ஒரு ரூல்ஸ் இல்லனா அந்த ஒரு நம் பிலீஃப் சார்.
ஒரு டாக்மா, ஒரு பிலீஃப், ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
நம்புவாங்களா சார்? ம். ம். ஆமா.
ஒரு மத நம்பிக்கையா இருக்கலாம். எப்படி கிரெடோ, கிரெடன்ஸ் பாருங்க, நம்ப நம்ப தகுந்த தன்மை, கிரெடோ, கிரெடன்ஸ், கிரெடிட் நம்பி கொடுக்கிறது, கிரெடுலஸ் நம்ப தகுந்த, இன்கிரெடிபிள் நம்ப முடியாத.
நம்புறது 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 கிரெட் டிக்ட் now
சார் ஃபர்ஸ்ட்ல டபுள் இ இருந்துச்சு, Double இ இருந்துச்சு சார் கிரீடுன்னு, அதுக்கும் அதே மீனிங் தானே சார்?
Word, word.
கிரீடு அதான் கிரீடுனா கொள்கைங்க, டாக்மா கொள்கை, கிரீடு.
ஓகே.
அது மேல நம்பிக்கை, பயங்கரமான நம்பிக்கை, அந்த அந்த அவ்வளோ பெரிய நம்பிக்கை. இந்த கிரீடுங்கிறது வந்து ஒவ்வொரு மதத்தை மதத்திலையும் ஒரு கிரீடு இருக்கும், ரைட்?
பிலீஃப்ஸ் தான் அது.
ஒரு இதுல ஒரு ஒரு இதுல வந்து மே மேரி வந்து ஒரு சாமியை சொல்லுவாங்க, ஒரு இதுல வந்து இயேசு மட்டுமே சாமியை சொல்லுவாங்க, ஒரு இதுல எல்லா கடவுளும் நிறைய உருவமற்றவருமாங்க, இதுல எல்லா உருவமும் வாய்ந்தவருமாங்க.
ஆ ஆமா ஆமா சார்.
கிரீடு, இது பேரு கிரீடு. ஒரு மத நம்பிக்கை, ஒரு அடிப்படையான நம்பிக்கை. கிரீடுன்னா நம்பிக்கை, அந்த பிலீவ்ல வர்றது. Super question. Dict Sindhuja மட்டும் சொல்லணும். டிக்ட் ஃபர்ஸ்ட் அந்த வேர்டை கொண்டு வாங்க, அப்புறமா டெரிவ் பண்ணுங்க இதை.
டிக் Dictionary sir, dictionary.
Super super dictionary. அப்புறம் பாத்தீங்களா டிக்டேட், பாத்தீங்களா Super prediction.
Prediction, prediction.
இப்ப அப்ப பாருங்க கான்ட்ரடிக்ஷன், கான்ட்ரடிக்ட்.
Addict sir, addict.
ஆமா, கான்ட்ரடிக்ஷன்.
அப்ப டிக்ட்னா ஏதோ ஒண்ணு சொல்ல வராங்க. டிக்டேஷன்,
Validation,
கா டிக்டேஷன் காப்பி பண்றது.
validation,
tick
அது வேற ஏதோ சொல்றாங்களே. டிக்ஷன் நல்லா இருக்கு.
டிக்ஷனரி, டிக்ஷன்,
எஸ்பிபியோட டிக்ஷன், எஸ்பிபி வந்து சொல்லுவார்ல, அந்த ஸ்டூ அந்த பாடகரோட டிக்ஷன் சூப்பரா இருக்குன்னு பாரு.
diction,
அஃப்கோர்ஸ் எஸ்பிபியோட இது வந்து டிக்ஷன் வந்து குரல் வந்து சூப்பரா இருக்கும்.
diction.
Prediction.
Dict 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 predict, contradict. ப்ரெடிக்ட்னா என்னங்க? ப்ரெடிக்ட்னா
ஆமா சார், முன்கூட்டியே யோசிக்கிறது. ஆ
முன்கூட்டியே
அதாவது
முன்கூட்டி இல்ல இல்ல
யோசிக்கிறதா வேற யோசிக்குவா?
கணிக்கிறது, கணிக்கிறது,
இல்ல இல்ல இல்ல
சார் என்ன
முன்கூட்டியே
முன்கூட்டியே
என்ன சார் அது வந்து
கணிக்கிறது.
கணிக்கிறது கணிக்கிறது
ஒரு ஒரு
கணிக்கிறது,
கணிக்கிறது
கணிக்கிறது.
அஹ்,
அனலைஸ் பண்றது
கரெக்ட்.
கணிக்கிறது சார், கரெக்டுங்க.
சார்.
முன்னாடி நடக்கிறத முன்கூட்டியே
ப்ரெடிக்ஷன்னா கணிக்கிறதுங்க,
அனலைஸ் பண்றது.
சொல்றது சொல்றது.
முன்கூட்டியே கணிக்கிறதுங்க.
டிக்ஷனரியில என்ன இருக்குங்க? டிக்ஷனரியில என்ன இருக்கும்?
சொற்கள் சொற்கள் ஆ சொல்றது.
சொற்கள். அவ்வளவுதானுங்க, அவ்வளவுதானுங்க.
சே அண்ட் ஸ்பீக், அவ்வளவுதான்.
வந்துருச்சா? அவ்வளவு அவ்வளவுதான் அவ்வளவுதான் சிம்பிளா வந்துருச்சு. டிக்ஷன், டிக்ஷனரி, டிக்டேட், டிக்டோரியல் என்ன? டிக்டேட்டர்னா என்னங்க? ஹிட்லர். நான் சொன்னதை செய்ய, நான் சொன்னதை நீ செய், புரியுதுங்களா?
சொல்றது.
எடிக்ட், எடிக்ட்னா ஏ டிக்ட், எடிக்ஷன். ஏன்னா அவுட்னு அர்த்தம் எழுதிக்கிங்க. ஈனா, ஈனா அவுட், வெளியில.
என்ன சார்?
எடிக்ட்னா வெளிப்படையா பேசுறது, எடிக்ட்.
எடிக்ட்.
ஆமா, இடி ஐஎஸ்சி
ப்ரெடிக்ட்னா முன்னாடி பின்னாடி வர்றதை முன்னாடியே சொல்றது. எழுதிக்கிங்க. இப்ப சொல்லுங்க பவித்ரா மேம், வெர்டிக்ட் கரெக்டா எனக்கு சொல்லணும். வெர்னா என்ன, டிக்ட்னா என்ன?
வெர்டிக்ட் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தெரியல சார்.
இரு இருங்க, வெர்டிக்ட்னா ஃபர்ஸ்ட் தமிழ்ல சொல்லுங்க என்னன்னு ஹரணிப்பிரியா.
இல்ல சார், எனக்கு தெரியலன்னு தான் சொன்னேன்.
இல்ல Verdict
No idea sir.
maybe height ஆகுறது சார்.
தெரியுமே, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே பவித்ரா மேம்?
சார் லாங் சார், லாங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
வெர்டிக்ட்
சார். வெர்டிக்ட்னா சட்டம் தானே சார்?
வெர்டிக்கல் அப்படிங்கிற மாதிரி மேபி.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. இன்னொரு சட்டம், சட்டத்தை நெருக்கமான ஒரு வார்த்தை, சட்டம் கிடையாது, லா லா சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை.
லா, லா அந்த மாதிரி.
லா
ரூல்ஸா சார்? ரூல்ஸா?
இல்லையே, வேர்டிக்ட். ஐயோ கோர்ட்ல வேர்டிக்ட் கொடுத்துட்டானா பவித்ரா மேம்? என்ன
Jury sir, jury,
Case அந்த மாதிரியா சார்?
இல்லைங்க வேர்டிக்ட் தமிழ்ல படம்,
jury.
Case.
ஹாலிவுட்ல படம் தீர்ப்பு. ஐயோ, ஏன் இப்ப எல்லாரும் கஷ்டப்படுறோம்?
ஓ,
வேர்டிக்ட், தீர்ப்பு. இப்ப அப்ப விஇஆர் என்னவா இருக்கும்?
No, it's a new term.
நோட் பண்ணிக்கிங்க ஹரிணிபிரியா. விஇஆர் அப்ப என்னவா இருக்கும்? டிக்ட்னா சொல்றது, வேர்டிக்ட்னா தீர்ப்புன்ட்டாங்க. அப்ப வேற என்னவா இருக்கும்?
தீர்ப்பு சொல்றது.
உண்மையை சொல்றது.
ஓகே.
உண்மையை சொ- அதான் தீர்ப்பு.
உண்மையை சொல்றது. ஓ.
அந்த தீர்ப்பு, நீதிபதி வந்து உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்ப வேர் எழுதிக்கிங்க, வெராஷியஸ், விஇஆர்ஏ சிஐஓஎஸ், வெராஷியஸ்.
வெராஷியஸ்.
வெராஷியஸ்னா சாப்பிடுறது. பாத்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்னி ஓரஸ், கார்னி ஓரஸ்.
ஆமா சார்.
அது ஓரு, விஓ ஒரு ஓர்னா சாப்பிடுறது. வெர்னா உண்மை, உண்மை. வெரி குட் அப்படிம்பாங்க. உண்மையிலே நல்லா இருக்கு. வெரி, வெரி இங்க இருந்தா வருது, புரியுதா?
Okay sir. ம்.
அவர் எழுதிக்கிங்க, ஏவிஇஆர். அந்த அவர் Tamil அவர் இல்ல, English அவர். ஏவிஇஆர், அவர்னா உண்மையை சொல்லு.
ரொம்ப
அவர், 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 ஏவிஇஆர். சோ
சார், வெரோஷியஸ் என்ன சொன்னீங்க சார்?
சொல்லுங்க.
வெரோஷியஸ்னா என்ன சார்?
வெராஷியஸ், வெரோஷியஸ் இல்ல, வெராஷியஸ்.
ட்ரூ.
வெராஷியஸ்
உண்மை. உண்மை,
உண்மை,
உண்மைதானா?
உண்மை.
உண்மை நிறைந்த. வெரோஷியஸ் இருக்கு, விஓ ஆர்ஓ, ஒரோஷியஸ், விஓ ஆர்ஓ சிஐஓஎஸ்.
Okay sir.
அந்த ஒராஷியஸ் தெரியும் உங்களுக்கு, நம்ம முன்னாடியே சொன்னோம். வெராஷியஸ்னா பசியோட இருக்கிறது. ஹீஸ் எ ஒராஷியஸ் ரீடர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலைன்னா இப்ப இப்ப கேள்விப்பட்டு எழுதிக்கிங்க.
Yes, sir.
சார் இப்பதான் சார் நான் கேள்விப்படுறேன்.
He's a voracious reader. Pavithra ma'am கேள்விப்பட்டது இல்லையா?
என்ன பாப்பா?
Uh, yes, sir. Uh, too much of uh, books read, addiction மாதிரி ரொம்ப ரீட் பண்றது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீங்க அப்படின்னாலே நீங்க டூ மச்சா ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வெரி குட் பவித்ரா மேம், உங்களால ஆன்சர் பண்ண முடியுது. கனிஷ்கா, உங்களால ஆன்சர் பண்ண முடியல. ஒராஷியஸ் ரீடரா நீங்க இல்ல. நீங்க
அதான் சார் நான் இப்பதான் சார் கேள்விப்படுறேன்.
எப்படி கேள்விப்படுவீங்க? ஏன் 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 லேட்டா கேள்விப்படுறீங்க? நீங்க முன்னாடியே கேள்விப்பட்டு.
நான் லேட்டா தான் சார் புக்கே ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்றேன் அதனால.
சிந்துஜா மேம், ஒராஷியஸ் கேள்விப்பட்டது இல்லையா?
வொராஷியஸ் இல்ல சார். மேபி நான் பார்த்திருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப ஃபெமிலியர் இல்ல சார் எனக்கு. ம்.
வெராஷியஸ் வேணா கேள்விப்படாம இருக்கலாம் உண்மைன்னு. ஒராஷியஸ் வந்து பட்டே ஆகணும்.
Okay okay sir.
S Harini Priya, உங்களுக்கு?
சார் புதுசா தான் சார்.
சரி, நோ ப்ராப்ளம். கான்ட்ரடிக்ட், இந்த கான்ட்ரா சொல்லுங்க ஹரிணி பிரியா. கான்ட்ரானா என்ன?
கான்ட்ரானா அக்ரிமெண்ட். ஆ.
எங்க அக்ரிமெண்ட் எப்படி வரும்?
ஆப்போசிட் சார், கான்ட்ராடிக்ஷனா.
அப்படியே ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட். அவங்க கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்டை வச்சுக்கிட்டு சொல்றாங்க கான்ட்ரா.
ஆ.
கான்ட்ரடிக்ட்னா அப்படியே பாருங்க, உள்ளுக்கு முரணா பேசுறது. கான்ட்ரா டிக்ட்னா பேசுறது, கான்ட்ரானா ஆப்போசிட்டா.
இல்ல, இந்த இந்த இதுல சொல்லுவாங்கல்ல சார், இது நீயா நானால அந்த கான்ட்ராடிக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அத வச்சு
அதான்
கான்ட்ராவர்சி.
சொன்னீங்க.
எஸ் எஸ், ஏட்டிக்கு போட்டி பேசுறது. இப்ப சொல்லுங்க சிந்துஜா, பீன் பெனடிக்ஷன், பீன் என்ன?
என்ன சார்?
பீன், பிஎன்இ போட்டிருக்காங்க பாருங்க. டிக்ஷன்னா சொல்றது, பேசுறது. பீன் என்ன பவித்ரா மேம்? பீன் என்ன?
பீன். ஓ, அந்த பி பீனடிக்ஷன்,
பீன், பிஎன்இ போட்டிருக்காங்க. இதுதான் இதுதான் பெனிஃபிட்.
நல்லா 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 இருக்கு.
பெனிட் Benediction.
Beneficial, Benefit, benefit, beneficial வருதா?
Blessing. Blessing.
பெனிஃபிட், பெனிஃபிஷியல், புரியுது?
பெனிடிக்ஷன், ஓகே, பயன் தரக்கூடியது.
அவ்வளவுதான்.
Benefit.
பெனிஃபிட்னா குட், பெனிஃபிட்னா நல்ல விஷயம்.
பென்
கனிஷ்கா ஏதோ சொல்ல வந்தாப்புல, சொல்லுங்க.
பிளெஸ்ஸிங் சொன்னேன் சார். பிளஸ் பண்றது. நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கணும்.
பெனிஃபிஷியல், பெனஃபேக்டரு, பெனிஃபிஷியல், ரெண்டு ரெண்டு ரூட் இருக்கு பாருங்க. டிக்ஷன்னா பேசுறது, சொல்றது. பீன், பீன்னா நல்ல விஷயம். பெனிஃபிஷியல்
நல்ல விஷயத்த சொல்றதா சார்?
நல்ல விஷயம், அத சொல்றது பெனடிக்ஷன்.
நல்ல விஷயம்.
பாருங்க, நாலு வருஷத்துக்குள்ள நீ பெரிய ஆள் ஆயிடுவேன்னு ஒரு ஆள் சொல்ற ஜோசியர். ஜோசியர் சொல்றதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் தான் படிக்காது, பலிக்காது, நமக்கு தெரிஞ்சதுதான். இருந்தாலும் வந்து சின்ன வயசுல சொல்லுவாங்க, இவன் மணிப்பயல்ற, அவன் சூப்பர் பா, உலகத்தையே ஆள போறான் பாருன்னு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு போவாங்க இல்லையா?
Yes sir.
பெனடிக்ஷன், அதுக்கு பேர் தான் பெனடிக்ஷன்.
நல்ல வார்த்தை சொல்றது. ஆ.
நல்ல வார்த்தை சொல்றது. ஆனா
அதுக்கு இன்னொரு இது வந்து பிளெஸ்ஸிங் அந்த மாதிரி.
ஏட்டப்பட்டு பெனிஃபிஷியல், நீங்க பெனிஃபிஷியரி ஆட் பண்ணுவீங்க இல்லையா? பெனிஃபிஷியரி பேங்க்ல beneficiary, பெனிஃபிஷியரி பயனடையக்கூடியவர்.
Yes sir, yes sir, yes sir. ஒரு பேங்க்ல நம்ம அக்கௌண்ட் ஓபன் பண்ணாவே என்ன பெனிஃபிஷியல், என்ன பெனிஃபிட்னு கேட்போம் சார்.
ஆ பயன்படுறது பெனிஃபிட் நம்மளுக்கு யூஸ் என்னென்ன யூஸ் அப்படி.
அந்த பயன்படுறது தான் இது. பயன்படுற மாதிரி பேசணும். Wow, edict, dictorial, dictator, dictate, dictionary, diction. Wow, இதுல பீன்னு ஒண்ணு கத்துக்கிட்டீங்க. பின்னாடி பீன் வர்றப்ப எனக்கு சொல்லணும், கான்ட்ரா பின்னாடி வர்றப்ப எனக்கு சொல்லணும், வெர் பின்னாடி வர்றப்ப எனக்கு சொல்லணும், ப்ரீன்னு பின்னாடி வரும், அது எனக்கு சொல்லியே ஆகணும். சொல்லிடலாமா?
ப்ரெடிக்ஷன்.
அவ்வளவுதான். அப்ப வர்றதை சொல்லணும். இப்ப கனிஷ்கா அகைன் டாக்ஸ். கனிஷ்கா, இந்த போன வாட்டி சொன்னோம் டாக்ஸ், பேரடாக்ஸ்.